கிருபை கொடுங்க, பெரியவர்களுக்கு கிருபை கொடுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஐயா. நல்லவரே, வல்லவரே, ஆராதனை, ஆராதனை. நல்லவரே, வல்லவரே, ஆராதனை, ஆராதனை. இரட்சகரே இயேசுநாதா, ஆராதனை, ஆராதனை. நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே. நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே. ஆர்வமுடனே பாடி துதிப்பே ஆனந்தம் ஆனந்தமே. ஆர்வமுடனே பாடி துதிப்பே ஆனந்தம் ஆனந்தமே. அடைக்கலமே அதிசயமே ஆராதனை, ஆராதனை. அடைக்கலமே அதிசயமே ஆராதனை, ஆராதனை. சர்வ வல்லவரே, உம்முடைய கரங்களில் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவர் தொடர்ந்து நடத்துங்க, உம்முடைய கிருபையை வெளிப்படுத்துங்க ஆண்டவரே. தகப்பனே, எல்லா தடைகளையும் மாற்றுங்கப்பா. எல்லா பிள்ளைகளும் இந்த இடத்துல வர கர்த்தர் உதவி செய்யுங்க. ப்ரோக்ராம் எல்லாம் நடத்தி தாங்க ஆண்டவரே. பரிசு கொடுக்கிற நிகழ்ச்சியை ஆண்டவர் நடத்தி தாங்க ஆண்டவரே. சந்தோஷத்தோடு இந்த இடத்துல ஆண்டவரை திரும்பி போக கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க. உம்முடைய கரங்களில் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உட்கார்ந்து கொள்வோம். எல்லாரும் உட்கார்ந்து கொள்ளுங்க. ஆமா, பின்னாடி இருக்கிறவங்களாம் முன்னாடி வந்துருங்க. சேர்ல இருக்கிற தம்பிமாரெல்லாம் முன்ன வந்துருங்க. சேர் பெரியவங்களுக்காக போட்டிருக்கு. ஆமா, டீச்சர்ஸ்லாம் வேணா சேர்ல உட்காந்துக்கோங்க. டீச்சர்ஸ் எல்லாரும் சேர்ல உட்காந்துக்கோங்க.
ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண போறோம். எல்லாரும் அமைதியா இருக்கணும், சரியா? கொஞ்சம் பின்ன தள்ளி இருங்க. ஆமா தம்பி உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க, கீழே உட்காருங்க. ஆமா அழகா உட்காருங்க. மிலிட்ரி அமைதியா இருங்க பாப்போம், மிலிட்ரி மாதிரி உட்காருங்க. ஆமா சூப்பர் சூப்பர். ஓகே, உங்களுக்கே ஒரு கிளாப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஒரு கிளிக் கிளாப் பண்ணுங்க. Key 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 key. ஆமா ஓகே. ஆமா தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை அருமையான பாஸ்டர், நம்ம மத்தியில் வந்திருக்கிற பாஸ்டர் மாமா நமக்கு நடத்தி தருவாங்க. நம்ம தலைமை தாங்கி இந்த நிகழ்ச்சியை நடத்தி தருவாங்க. நம்ம எல்லாரும் கரங்களை தட்டி ஆமா இயேசுவின் நாமத்தை மகிமைப்படுத்தும். நல்லா கை தட்டுங்க.
ஓகே, எல்லாரும் சுகமா இருக்கீங்களா? நல்லா சாப்பிட்டீங்களா? நிறைய பேர் சாப்பிடாத மாதிரி இருக்கு. யாரெல்லாம் பல்லு தேய்ச்சிங்க? சரி, ஓகே, எல்லாரும் பல்லு தேய்ச்சிட்டீங்க, சூப்பர். இன்னைக்கு தான் அழகா வந்திருக்கீங்க. அதே மாதிரி எப்பவும் அழகா என்ன செய்யணும், இருக்கணும், சரியா? இப்போ நம்ம நிகழ்ச்சி போக போறோம். ஆவலுடன் எதிர்பார்த்த நம்முடைய நடனம் எல்லாமே இப்போ வரப்போகுது. ரெடியா இருக்கணும், சரியா? பிகினர்ல இருந்து ஆரம்பிக்க போறோம். பிகினர் பிள்ளைகள் ரெடியா இருக்கணும். பாட்டெல்லாம் பிகினர் ஜிம்பலக்கா ஜிம்பாலே பாடல் மற்றவங்கெல்லாம் கவனிக்கணும், அவங்களுக்கு கைத்தட்டி கொஞ்சம் உற்சாகப்படுத்தணும், சரியா? ஜிம்பலக்கா ஜிம்பாலே பாடல். கனிஷ்கா குரூப், கனிஷ்கா குரூப் எங்க வாங்க பார்ப்போம். வாங்க கனிஷ்கா குரூப் வாங்க. நடனம் ஓகே, சூப்பர். எல்லாரும் உற்சாகமா கவனிக்கணும், பிள்ளைங்களை நல்லா உற்சாகப்படுத்தணும் கைத்தட்டி, சரியா? கனிஷ்கா குரூப் பாட்டு.
எஃப்எம்எக்ஸ்
ஜிம்பலக்கா ஜிம்பாலே. மற்றவங்களாம் நல்லா கவனிக்கணும், சரியா? கைத்தட்டணும்.
மோடு ஆன் பண்ணிக்கோ, ப்ளூடூத் மோடு ஆன் பண்ணிக்கோங்க. ஓகே, பார்த்து கூட செக் பண்ணுங்க.
நான் வந்துட்டேன்.
லைவ் சவுண்ட் தம்பி, எல்லா தம்பி மாதிரி முன்னால வந்து உட்காருங்க. முன்னாடி வரவங்க பெரியவங்க உட்காந்துக்கிடுவாங்க. தம்பி மாதிரிலாம் முன்னாடி வந்து உட்காருங்க.
எனக்கு தெரியாதுல்ல. ஃபர்ஸ்ட் வேற அந்த ஃபோனில் கனெக்ட் பண்ணியிருக்கோ. ப்ளூடூத்
கனெக்ட் ஆயிருக்கும். ஆமா, அதுல கட் பண்ணிடுவோமா ஜானிஸ்? அதுல ப்ளூடூத் கனெக்ட் இருந்தா கட் பண்ணி விட்டுறேன்.
ப்ளூடூத் ஆஃப் பண்ணி விடு.
ப்ளூடூத் இது ஆஃப் பண்ணி விடு.
ப்ளூடூத்தை மட்டும். ஜிம்பலக்கா ஜிம்பாலே.
எஃப்எக்ஸ்
ஆ ஓகே, ஆ சரி, ரெடி.
ஜும்பலக்கா இது ஒவ்வொன்றா வரும்.
Okay, ready, 1 2 3.
ஜும்பலக்கல ஜும்பாலக்கல ஜும்பலக்கல ஜும்பாலே, ஜும்பலக்கல ஜும்பாலக்கல ஜும்பலக்கல ஜும்பாலே. ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா. தம்பி தங்கச்சி டக்குன்னு கிளம்பு போட்டு தானே கிளம்ப போகுது. எங்க நாம போறோனா எம்எஸ் விபிஎஸ் போறோனா, எங்க நாம போறோனா எம்எஸ் விபிஎஸ் போறோனா. ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா. பாட்டு நாங்க பாட போறோம், டான்ஸ் மாசா ஆட போறோம். பாட்டு நாங்க பாட போறோம், டான்ஸ் மாசா ஆட போறோம். வாரம் முழுதும் கொண்டாட்டம், சாத்தானுக்கு திண்டாட்டம். வாரம் முழுதும் கொண்டாட்டம், சாத்தானுக்கு திண்டாட்டம். ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா. தம்பி வாங்க, தங்கச்சி வாங்க, எம்எஸ் விபிஎஸ் போகலாம். நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து இயேசுவையே உயர்த்தலாம். தம்பி வாங்க, தங்கச்சி வாங்க, எம்எஸ் விபிஎஸ் போகலாம். நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து இயேசுவையே உயர்த்தலாம். ஜும்பலக்கல ஜும்பாலக்கல ஜும்பலக்கல ஜும்பாலே, ஜும்பலக்கல ஜும்பாலக்கல ஜும்பலக்கல ஜும்பாலே.
எல்லாரும் கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துவோம். சூப்பர். சரியா? ஓகே. எல்லாரும் கரங்களை தட்டுங்க பாப்போம் பிள்ளைங்களுக்கு. சூப்பரா ஆடிட்டாங்க. சரியா? அடுத்து எலியான்னு ஒருத்தர் வந்தாராம் பாடல். அதுக்கு முன்னாடி வசனம் சொல்ல சொல்லிடுவோமா? ஒரு வசனம். சரியா? வசனம். கர்ஷி, இளஞ்செழியன், ஜெஸ்ஸி நாபெல், மரிய பிரின்ஸ்.
பாஸ்வேர்டு வந்து 000, நாலுமே 0.
வாங்க, வரிசையா வாங்க. முதல்ல கர்ஷித் வாங்க. கார்ஷித். Okay, super. வரிசையா நில்லுங்க பாப்போம்.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோசுவா 1:5. உற்சாகமாக கொடுக்கிறவனுக்கு தேவன் பிரியமாயிருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோசுவா 1:11. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார்.
Super, super.
இது எதுக்கு தம்பி?
இந்த சவுண்டு கிளியரா
கரண்ட் போனாலும் லைவ்ல போய்கிட்டு தான் இருக்கும்.
ஆமாம், வால்யூம் கேட்கும்.
கொஞ்சம் வால்யூம் கேட்குங்களா?
ஆனால் வெளியே உள்ள வாய்ஸ் அதிகமாக இருக்கும்.
ஸ்டாப் பண்ணுங்க.
திருப்பி கரண்ட் வந்தான்னு பார்த்துக்கோ.